வெயிட்டு நான் 2 12.5.
அட்டைன் பண்ணுறேன்.
YouTube live. நான் 15 எடுத்துக்கிறேன். சரி, ஓகே.
இது நான் எதிர்பார்த்ததுதான்.
3 கனெக்ட் ஆயிடுச்சா? ஏன் ப்ரோ உங்களுக்கு கனெக்ட் பண்ணுமா? இல்லையா, காப்பி ஸ்ட்ரைக் விட்டுருக்கணும். இன்னும் 15 காணும். டன் ப்ரோ. பாட்டு போடவே இல்லை. பாட்டு போட ஸ்ட்ரைக் ப்ரோ, ஃபஸ்ட்டு நீ பண்ணுறியா நான் பண்ணிட்டேன்?
நீ பண்ணு. Easy easy.
Ton. Views ஒன்றும் வரல.
முழுமையாக தான் வரும்.
ஏய், ரெண்டு வந்துட்டாங்க. 10ஆ? ஓகே, 7.5 எடுத்துக்கலாம். இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். 10ஆ? Okay, done. Live பார்க்கணும் பார்த்துக்கோங்க, கமெண்ட் தான் பண்ண முடியாது. ஓகே, 1 2 7 count, 3 4 5 6 7. Done. எல்லாமே ரெண்டு ரெண்டு செட்டு தான்.
ம்
பாத்து. இப்படி ஸ்டார்ட் பண்ணு.
ம் Easy easy easy.
Again ரெண்டு கவுண்ட் இருக்கு. கவுண்ட் 7 தான், 7 7 கவுண்ட். அடிக்கலாம் அடிக்கலாம். 1 2 3 4 5 6, last ஒன்றே ஒன்று, 7. டன். இப்போ ஸ்பைடர் கர்ல்ஸ் பண்ணணும்.
ம்
அகைன் லைவ் வந்து ஆடணும். கஷ்டமாக இருக்குது.
ஈஸி.
இப்படி கண்ணாடியிலே போட்டு
ம்.
தெரியுதுல, கொஞ்சம் ஜஸ்டியாக தெரியுதா?
தெரியுது தெரியுது. இரு.
அப்படி எடுத்துக்கோ.
ம். ம். ம்.
மெசேஜ் தெரியுதா கொஞ்சம்?
ம்.
Okay done.
எத்தனை கேஜி?
ஹாய் தம்பி அமேஸ்.
எத்தனை கேஜி?
இது 10 kg Amaze. அக்கா உங்களுக்கு நான் மெயில் கமெண்ட்டில் போட்டிருக்கேன். நேற்று உங்களோட மெயில் வரவே இல்லை. நான் போய் நைட் ட்ரைவ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். லைவ். ஆமாங்க லைவ் தான். ஒரே நிமிஷம். எத்தனை கவுண்டியா?
3.
4 5 6 last one done. என்ன ஷோல்டர் தனியாக தெரியுது. ஆ கையை கொஞ்சம் முன்னாடி. ஆ இங்கே வச்சுக்கணும். இப்போ அடிக்கணும். 2. இன்னும் கொஞ்சம் நிமிந்து பாரியா. ஆ 4 5 6 7 7 7 போதும். உனக்கு இதுக்கு அடுத்த வெயிட் நீ எடுத்துக்கோ. நான் லாஸ்ட்டு இங்கே லாஸ்ட்டு காணும் அங்கிட்டு இருக்கு. இல்லை நான் இப்படி எடுத்து பார்க்க முடியுதான்ட்டு. அட்டட்டா.
ப்ரோ கிட்ட இருக்கு ப்ரோ, தெரியுதா?
Easy easy.
ஸ்டார்டா? 1 2 3 4 5 6 last one 7. டன்யா. போதும். அடுத்து இந்த வெயிட் சிறுசுக்கு அடுத்தது எடுக்கல. இல்லை இல்லை, சிறுசுக்கு அடுத்தது இங்கே இருக்கு. பார்த்து.
ம்
ஆ 1 2 3 4 5 5 6 last one 7. Done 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 done. நீ அடுத்து அந்த ஒரு இது பண்ணோம்ல, இந்த 10 கவுண்ட் வச்சு கையை பிடிச்சிப்பாங்கள, அதுதான் கையை
ம்.
ஆமாம், அதுவும் பிடிச்சிக்கணும். என் கையை பிடிச்சிக்கிறியா? இப்படி அது 10 கவுண்ட் அடிச்சதுக்கு கையை பிடிக்க சொன்னேன்ல, அந்த மாதிரி உனக்கு சொல்லிக் கொடுக்கலையா? கிருபா கிருபா பிஸியா? அந்த 10 கவுண்ட் அடிச்சதுக்கப்புறம் கையை பிடிக்கணும், அதுவும் பிடிச்சிக்கணும்.
ஆ சரி.
நீ தான் ஹைலைட்டாக வர போகிற. டி ஏபிகே என்னது
அதான் அப்புறம் அந்த ரோஜாவை மறுபடியும் வர சொல்லிடுறேன் அந்த ரோஜாவை.
யார? ஐயோ வேணாம்ப்பா, யாருன்னே தெரியல எனக்கு. ஓ இங்கே தான் பைசா தெரியுமா? தெரியுதா?
தெரியுது தெரியுது, டார்க்காக இருக்கணும்.
எனக்கு இந்த சைடு நின்றுக்கிட்டேன், எனக்கு பின்னாடி தெரியுதா?
ஆ. ஏன் என்னாச்சு?
முடியல. அடுத்து நீ தான்.
ஐயோ.
கையை வந்து கொஞ்சம் கூட இதுலேயும் காமிச்சிக்கலாம்.
நீ தானே? ஆ.
இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் நடுவில் இந்த மாதிரி. இதுக்கு டார்க்காக தெரியுது. அடுத்த அங்கிட்டு போய்க்கலாம். 4 12 கவுண்ட் வரணும். லாஸ்ட் ஒன்று. டன். 1 2 3 4 5 6 7 8 9 10.
மிஸ் பண்ண
நீங்கள் இப்படி வச்சு கெஸ்ட் வந்து நீங்கள் பின்னாடி போயிட்டீங்க.
மிஸ் பண்ணவே முடியல என்னால்.
இதுக்கப்புறம் தொழிலையும் வந்துட்டு பண்ண முடியாது. அங்கிட்டு போய்க்கலாம். லைசன்ஸே தெரியல.
ம்.
அப்புறம் கேவலமாக பார்க்குறாங்க. இப்போ தெரியுதா?
தெரியுது.
இது 3 நாள் மறைச்சிருச்சா?
இல்லை இல்லை, என் நண்பர்கள் சந்தனா. இன்னும் ஒன்று.
1 2. ஆ
ஆப்போசிட் இருக்கு. முடிஞ்சா இதோட.
இன்னும் எத்தனை செட் இருக்கு? அவ்வளோதான்.
கை இப்படி மடக்கவே கூடாது, முன்னாடி வச்சுக்கணும். ஒரு நிமிஷம் இங்கே வச்சு இப்போ கொண்டு வரணும்.
ம்.
முன்னாடி புஷ் பண்ணணும். வெயிட் வச்சா இருக்கா?
இல்லை இல்லை. ம்.
ஆ, அவ்வளோதான். அதிலே புஷ் பண்ணு.
ஓகேவா?
ஆ, லைவ் யூடியூப்ல.
இப்படி திருப்பி
சார் இல்லை, அது கண்ணாடியில் காட்டிக்கிறது.
ஓ
இதான் முன்னாடி தான் பண்ணோம்.
ஆ, முன்னாடி அவ்வளோதான். ஒரு 10 கவுண்ட். ஏய், என்ன நம்ம பைசப்ஸ் பெருசாகிட்டு இருக்கு. கிருபாக்கு ட்ரைசப்ஸ் துண்டா தெரியுது, இங்கே பைசப்ஸ் தெரியுது. நரம்பே உடைக்க மாட்டேது தெரியுது. ஆ, ஓகே டன். அவ்வளோதாங்கப்பா. Thanks Kiruba.
Thanks bro.
Oh God, ஏன் பேச நமக்கு கை பெருசாயிருச்சு கைஸ்.
எனக்குலாம் அவ்வளோ இருக்காது.
நான் இங்கே நினைக்கிறப்ப தான் கொஞ்சம் கரெக்டாக தெரியுது. இது எப்படி போ, என்ன ஷோல்டர் பிரிஞ்சிட்டு இருக்குது கையை. ஒரு நாளைக்கு நீங்களும் வாங்க சார்.
உங்க கையை
சார் இல்லைங்க, ஏங்க நீங்கள் உங்களுக்கு பெருசாக இருக்குது மசில் மசில். நான் மறைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை, நீங்கள் இப்போ பம்ப் ஆகல இல்லை, அதனால தெரியல.
போட்டு அப்புறமா கடைசியில்
ம்,
ரெண்டு செட்டை மட்டும் போட்டு வந்தீங்கன்னா ஓகே.
இது இப்போ வருதான்னு பார்க்கலாம்.
எதுல போயிட்டு இருக்கு லைவா?
ஆமாங்க, யூடியூப் கண்டென்ட் கிடைக்கலைங்களா? சரி ஓகே. உங்களுக்கு எப்படி ரிப்போர்ட்லாம் பண்ண, சரி ரிப்ளை பண்ணுறது எப்படின்னு தெரியல சில பேர்த்துக்கு.
நீங்கள் பேச வேண்டியதுதான்.
இல்லை, இப்போ எல்லாமே அமைதியாக இருக்கா, நான் மட்டும் பேசுன மாதிரியா இருக்கு எனக்கு. நான் வெளியே போயிட்டு சும்மா
போற வண்டியா
என்ன
மாட்டிருக்கே அப்படி. தம்பி போறீங்களா? பெஞ்சு கண்ணு வச்சுட்டேன்.
ஆ
கண்ணு வச்சுட்டேன்.
அடா அதுவா?
எப்படி?
சரி ஓகே, அடுத்த இதில் மீட் பண்ணலாம். நைட்டு பார்க்கலாம். வரீங்களா?
நான் வரல. என்ன போட எடுத்தது பார்த்தேன்.
இப்படி வேணா வாங்க. இல்லைங்க, இங்கே இருக்க கணக்கா
நான் 14
டிகே தான் அழகு. ஒருத்தர் தான் இப்போ பார்த்துருக்கேங்க சார். அப்பல 8 பேர் காமிச்சாங்க, இப்போ ஒருத்தர் தான் இருக்காங்க. இப்போ செல்ஃபியில் இருக்குங்க.
இப்ப எடுத்தது
எடுத்தது வராதுங்க, அதுக்கப்புறம் தான் போஸ்ட் ஆகுங்க.
நாளைக்கு தான் வரும்.
இப்போ முடிச்சோன்னே வந்துடும்.
இன்னைக்கு நைட் ஃபுல்லாக அப்லோட் ஆகிடும்.
ஒரு நாள் ஆகும்.
என்னோட இதுல தானே.
ஆ என்னோட சேனல் தான் சார். அடுத்து நைட் லைவ்ல மீட் பண்ணலாம். பை.